அதிகாரி எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தா இருக்கட்டும். ஆர்எம்எஸ் இங்க இருக்குன்னு அவங்க உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னா இது பண்ண நடக்கட்டும் சார்.
இவங்க முடிவு பண்ணி பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாதுல்ல.
சார் நீங்க சார் இந்தியாவிலே
நீங்க அவங்க சொன்னாங்க ஆபீஸ்
இருந்தாலும் கொஞ்சம் கேட்டு வந்து சொல்லுங்கன்னு சொன்னோம்.
எப்படி
அங்க அனுப்பிட்டோம், அவங்க கொடுத்ததை அங்க அனுப்பிட்டோம்.
எங்க தடுக்காதீங்க.
தடுக்கலாம் இல்லை சார்.
நல்லபடியா நீங்க உங்களுக்கு வந்து ஆதரவு எப்பயுமே உங்க போராட்டம் தான். போராட்டம் கிட்ட வந்து பண்ணுங்க. மறைக்காத வண்டியை மறைச்சு ஆபீஸை மறைச்சு நிக்காதீங்க. தயவு செய்து பஸ் வரட்டும்.
மாற்றுவதற்கு அனுமதியோ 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 அனுமதியோ. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, மூடாதே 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 மூடாதே. கரூர் ஆர்எம்எஸ்ஐ மூடாதே. அனுமதியோ அனுமதியோ. ஆர்எம்எஸ்ஐ மாற்றுவதற்கு, கரூரிலிருந்து மாற்றுவதற்கு, கரூரில் மூடுவதற்கு மாற்றாதே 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 மாற்றாதே. ஆர்எம்எஸ்ஐ மாற்றாதே. ஒவ்வொன்றாக மூடுவிழா நடத்தும், ஒவ்வொன்றாக மூடுவிழா நடத்தும். ஆர்எம்எஸ்ஐ திருச்சிக்கு மாற்றுவதை அனுமதியோ, நியாயம் தானா நியாயம் தானா நியாயம் தானா நியாயம் தானா. ஆர்எம்எஸ்ஐ மூடுவது நியாயம் தானா நியாயம் தானா. அனுமதியோ அனுமதியோ. இந்த போக்கை அனுமதியோ, இந்த போக்கை அனுமதியோ. ஊதியாச்சு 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 ஊதியாச்சு. காவல்துறை பாதுகாப்போடு, காவல்துறை பாதுகாப்போடு. கரூர் ஆர்எம்எஸ்க்கு, கரூர் ஆர்எம்எஸ்க்கு சங்கு ஊதியாச்சு, ஊதியாச்சு. போராட்டம் தொடரும், போராட்டம் தொடரும். நாளையும் நாளை மறுநாளும், நாளையும் நாளை மறுநாளும். அனுமதியோ தடுக்காதே தடுக்காதே. ஜனநாயக இயக்கங்களை, ஜனநாயக இயக்கங்களை தடுக்காதே தடுக்காதே. அனுமதியோ அனுமதியோ அனுமதியோ. கரூரில் இயங்கி வரும், கரூரில் இயங்கி காவல்துறையை தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே. ஜனநாயக பூர்வமாக, ஜனநாயக பூர்வமாக போராட்டம். ஆர்எம்எஸ்ஐ மீட்பதற்கு, ஆர்எம்எஸ்ஐ மீட்பதற்கு, அஞ்சல் துறையை பாதுகாக்க, அஞ்சல் துறையை பாதுகாக்க.
இந்தியா முழுவதும் ரயில்வே மெயின் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய 93 ஆர்எம்எஸ்களை ஒன்றிய பிஜேபி அரசு மூடுவதற்கு கடந்த மாதம் உத்தரவு போட்டது. அதன் அடிப்படையிலே தமிழகத்திலேயே 10 ஆர்எம்எஸ்கள் மூடப்படுகின்றது. கரூரிலும் ஒரு ஆர்எம்எஸ் இன்றிலிருந்து செயல்படாது என அறிவிப்பு வந்திருக்கின்றது. இதனை கண்டித்து இன்று காலை அனைத்து கட்சிகளின் சார்பாக இங்கே ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இங்கே இருக்கக்கூடிய தலைமை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு மனு அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த மனு மீது உரிய பதில் சொல்லாததனால் இங்கே தோழர்கள் கூடியிருக்கின்றார்கள். இப்பொழுது வழக்கு ஒன்று, பொதுநல வழக்கு ஒன்று போடப்பட்டு அதுவும் நாளைக்கு அதனுடைய விசாரணை வருகின்றது. இதற்கிடையில் காவல்துறை முழுமையாக இங்கு இறங்கி காவல்துறை துணையோடு எங்களையெல்லாம் அப்புறப்படுத்தி திருச்சிக்கு தபாலை ஏற்றிச் செல்கின்றார்கள். கரூர் மாநகரம் என்பது ஆயிரக்கணக்கான டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிகள் இங்கு உள்ளது. இங்கே அருகில் இருக்கக்கூடிய TNPL, sugar factory, cement ஆலை போன்ற பெரிய ஆலைகள் இருக்கின்றது. தினசரி 25,000க்கும் மேற்பட்ட தபால்கள் இரவு முழுவதும் கையாளப்படுகின்றது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு வஞ்சகத்தன்மையோடு இந்த கரூர் ஆர்எம்எஸ்ஸையும் மூடுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாளைய தினம் வழக்கு விசாரணை முடிவு என்ன வருகின்றது என்பதை தெரிந்து கொண்டு அனைத்து கட்சிகளின் சார்பாக மீண்டும் ஆலோசனை நடந்து நிச்சயமாக அடுத்தடுத்த நாட்களில் மிகப்பெரிய போராட்டமாக மீண்டும் ஆர்எம்எஸ்ஐ இங்கே திறப்பதற்குண்டான வழிமுறைகளை நாங்கள் ஆராய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.